சரி வாங்க சரி வாங்க நீங்க போங்க இதுக்கு தான் துணையாவே வரக்கூடாது துணைக்கு வந்தா என்ன ஆகும் நம்மள மாம் சாய்க்கிறாங்க வாங்க நிஜமாவே உங்க அப்பா உங்களுக்கு திட்டினார சார் நான் என்ன பொய்யா சொல்றேன் நிஜமாதாங்க அப்ப நீங்களே உங்க அப்பாக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்களே ஐயோ நான் சொன்னா நம்ப மாட்டாரு எங்க அப்பா அருமையான அப்பா நீங்க சொன்னா நம்புவாங்க ஹலோ ஹலோ காய் ஹலோ யாரா அப்பாவா கொஞ்சம் இருங்க ஐயோ என்ன பேசறது நான் சொல்ற மாதிரி சொல்லுங்க பேசுங்க சார் சொல்லுங்க ஆமா மாமா மாமா தலைவா கொஞ்சம் விடுறீங்களா பாரு கூட்டம் கூடி போச்சு வாங்க வாங்க வேலைக்கே போக மாட்டாங்க இதுக்குன்னா கூட்டம் கூட்டின்னு பாப்பாங்க தலுங்கடா தலுங்கயா

போய் தண்ணி தானே கொண்டு வர சொன்னேன் இங்க நின்னுகிட்டு என்ன முழிச்சுக்கிட்டு இருக்க அது வந்தாட்டி இந்த பெருச்சா இல்ல பெருசா இல்லையா எங்கம்மா அது போயிடுச்சு தள்ளு உம் ரொம்ப நாள் அந்த பெருசா இந்த வீட்டை சுத்திக்கிட்டு இருக்கு இன்னைக்கு பொரிய வச்சு புடிச்சிடுற போய் தீப்பிடி கொண்டா தீப்பிடி காணும் என்னம்மா தேராமலை காணுங்கிற சரியா போய் பார்ப்போம் உடகிட்டே இருக்க போயிட்டாட்டி எடுத்து வாக்கா

நான் நிறுத்துன்னு சொல்லுவேன் நல்லா கேட்டுக்க எக்காரணத்தை முன்னிட்டோம் நீ நிறுத்துன்னு சொல்ல கூடாது நான் கூடின்னு சொல்ல மாட்டேன் சரியான போட்டி ஆமா பெரிய பேஸ் வீரப்பா நினப்பு அப்படியே அடிச்சண்ணா போட்டி ஆரம்பிக்கலாமா யார் முதல்ல குடிக்கிறது நீங்க தான் பாச நீங்க முதல்ல எங்க சொல்லு குடி கொஞ்சமா குடி நிறுத்து நிறுத்து போட்டியின் விதிகளை மீறாதே நிறுத்து என்று நான் தான் சொல்ல வேண்டும் நிறுத்தே நீ குடிச்சாலும் சரி இந்த பாட்டுல கடிச்சாலும் சரி உங்க அப்பா இருக்கும்போது அநாத ஆசிரமத்துக்கு மாசம் மாசம் பணம் அனுப்புவாரு ரெண்டு மாசமா அது வரல அதான் ஞாபகப்படுத்திட்டு போலான்னு வந்தேன் உங்க பேரு எனக்கு தெரியலீங்களா என் பேர் பத்மாவதி என் நரசிங்கோம்லதான் நீங்க பிறந்தீங்க பார்வதியம் எங்க இருக்காங்க தெரியுமா அதுக்கப்புறம் அவங்கள நான் சந்திக்கவே இல்ல எனக்கு தெரியாது மேனேஜர் வந்ததும் நாளைக்கே உங்களுக்கு செக் வந்து சேர்ற மாதிரி ஏற்பாடு பண்றேன் நீங்க எங்க இருக்கீங்க ஏ ஏற்கனவே உங்களை தெரியுமா இல்லைங்க எனக்கு தெரிஞ்சவங்க மாதிரி இருந்தது இவங்க வேற அப்போ நான் வரத்த போய் என்னமா வேலைக்காரி மாதிரி இருக்கீங்களே அதுக்காக நான் வருத்தப்படல என் புள்ள கூடவே இருந்து அவனை கவனிச்சுக்க முடியுதேன்னு சந்தோஷப்படுறேன் நீங்கதான் ராஜாவோட அம்மாங்கிற விஷயத்த அவர்கிட்ட சொல்லலையா நேரு வரும்போது சொல்லலான் இருக்கேன் அது வரைக்கும் தயவு செஞ்சு இந்த உண்மையை நீங்களும் யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க நீங்க ரெண்டு பேரும் எப்ப பேச ஆரம்பிச்சீங்களோ அப்பவே வந்துட்டேன் இப்ப நீ என் கூட புறப்பட்டு என் வீட்டுக்கு வர அங்க வந்து மத்ததெல்லாம் விவரமா சொல்லு அப்படி நீ சொல்லன்னு வச்சுக்க எந்த ரகசியத்தை அந்த கூடனுக்கு தெரியாம நீ மறைக்கிறியோ அத பொத்தாம் போதுல போட்டு உடைச்சிருவேன் எப்படி சௌகரியம் போலாமா என்ன என்னமா இவ்வளவு தூரம் நீங்க எங்க போனாலும் உங்களை விடுறதா எனக்கு உத்தேசம் இல்ல என்ன சொல்றீங்க ஒண்ணில்ல மா உ கிட்ட ஒரு முக்கியமான விஷயமா பேசணும் அப்படியா வாங்க மருந்துகிட்டே பேசுவான் நீ என்ன என்னமா அப்படி முக்கியமான விஷயம் அப்பாவை யாரு கொண்டாங்கன்னு போலீஸ்க்கு துப்பு கிடைச்சு போச்சான் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள இஏ ஜேண்டால அரஸ்ட் பண்ணிட வந்து சொன்னாரு என்ன இந்த குளிர்காலத்துல இப்படி உங்களுக்கு வைக்கது அது உள்ளார புழுக்கம் வெளியவே வேர்யா வருது அது மட்டும் இல்ல மாமா लक्ष्मी அம்மாவை யார் கொலை செய்ய முயற்சி பண்ணாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கள நிஜமாவா யாரா அது இங்க இருக்கான்